போது என்னை காண்பவரே, தாகத்தாலே தளரும் போது என்னை கேட்பவரே, பள்ளத்தாக்கில் நடக்கும் போது என்னை காண்பவரே, தாகத்தாலே தளரும் போது என்னை கேட்பவரே, எந்த கோ நீரெந்த துணையாளரே, தாகம் தீர்க்கும் ஜீவ தண்ணீரே, எந்த கோ நீரெந்த துணையாளரே, தாகம் தீர்க்கும் ஜீவ தண்ணீரே, ஆவியானவரே, ஆவியானவரே. இருள் நிறைந்த பள்ளத்தாக்கில் நடக்க நேர்ந்தாலும் கலங்க மாட்டேன், திகைக்க மாட்டேன், நீர் என்னோடு உண்டு. இருள் நிறைந்த பள்ளத்தாக்கில் நடக்க நேர்ந்தாலும் கலங்க மாட்டேன், திகைக்க மாட்டேன், நீர் என்னோடு உண்டு. வார்த்தையாலே தேற்றுவீர், சமூகத்தாலே நடத்துவீர். வார்த்தையாலே தேற்றுவீர், சமூகத்தாலே நடத்துவீர். எந்த கோ நீர் எந்த துணையாளரே, தாகம் தீர்க்கும் ஜீவ தண்ணீரே, எந்த கோ நீர் எந்த துணையாளரே, தாகம் தீர்க்கும் ஜீவ தண்ணீரே. பள்ளத்தாக்கில் நடக்கும் போது என்னை காண்பவரே, தாகத்தாலே தளரும் போது என்னை கேட்பவரே, சோர்ந்து போகும் நேரத்தில் நீர் பலனை தருகின்றீர். சத்துவமில்லா வேளைகளில் பெருகச் செய்கின்றீர். சோர்ந்து போகும் நேரத்தில் நீர் பலனை தருகின்றீர். சத்துவமில்லா வேளைகளில் பெருகச் செய்கின்றீர்.
பலனடைவேன் உமக்குள்ளாய் உயர பறந்து வென்றிடுவேன். பலனடைவேன் உமக்குள்ளாய் உயர பறந்து சென்றிடுவேன். எந்த கோ எந்த துணையாளரே, தாகம் தீர்க்கும் ஜீவ தண்ணீரே. எந்த கோ எந்த துணையாளரே, தாகம் தீர்க்கும் ஜீவ தண்ணீரே. ஆவியானவரே, ஆவியானவரே, பள்ளத்தாக்கில் நடக்கும் போது என்னை காண்பவரே, தாகத்தாலே தளரும் போது என்னை கேட்பவரே. ஆமென். கர்த்தர் ஒன்றே மகிமைப்படுவதாக. சரியா டொரண்டோ நேரம் எட்டு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடங்கள். நாங்கள் வார்த்தையின் வெளிச்சத்தோடு இணைந்திருக்கிறோம். நித்திய வெளிச்சத்தில் வார்த்தையின்.